ஆண்கள் வந்து பெண்களை பார்க்கும்போது பார்க்குற முறையில் வந்து ஒரு முறை இருக்குது. எப்படின்னா, சும்மா ரோட்டில் போகும்போது பெண்களையே பார்த்துட்டே போயிட்டு இருக்கக்கூடாது. அதில் சைட் அடிக்கிறது, தெருமுனையில் உட்காந்துக்கிட்டு பெண்களை சைட் அடிக்கிறது, இந்த மாதிரி இது தப்பான பார்வை. இந்த பார்வை வந்து என்ன ஆகிடும்னா ஆண்கள் சோம்பேறியாகிறதுக்கு காரணமாயிடும். ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு ஆண் வந்து தனது கடமையை செய்யணும். அவன் வந்து அவன் வாழ்க்கையை ஒழுங்காக பாரு, உன்னுடைய லட்சியத்தை நீ ஒழுங்காக பாரு, உன் தொழிலில் அவன் கவனத்தை செலுத்து. அப்புறம் வந்து உனக்கு தெரிந்தவர்களுக்கு எப்படி நீ உதவியாக இருக்கிற, உன்னுடைய அதில் நீ உன் கவனத்தை செலுத்து. அப்போ அதை பார்க்குற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு தெரிந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, உன்னுடைய லைஃப் ஸ்டைலை பார்ப்பாங்க, ஒரு ஆணின் வாழ்க்கை முறையை பார்ப்பாங்க. அவன் எப்படி இருக்கிறான், சிறப்பானவனாக இருக்கிறான், அவன் நல்லா வந்து குடும்பத்துக்கு உதவியாக இருக்கிறான், தெரிந்தவர்களுக்கு உதவியாக இருக்கிறான், அப்புறம் நல்ல தொழிலில் கவனமாக இருக்கிறான். இதெல்லாம் பார்த்து அதன் மூலமாக பெண் வந்து உன்னை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ அதுதான் வந்து ஒரு பெண் வந்து உன்னை தேடி வருவாங்க. நீ என்ன பண்ணுற, இந்த கடமையெல்லாம் செய்யாமல் நீ பெண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கிற. நீ போய் பெண்ணை தேடிக்கிட்டு இருக்க, கடமையை செய்யாமல் பெண்களை தேடிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி தேடக்கூடாது. நீ பெண்களை தேடுறதுக்கான முறையான வழி என்னென்னா, உன் கடமையை செய், உன் வாழ்க்கையை நீ பாரு, உன்னுடைய கடமையை நீ செய்ய, நேர்மையாரு, பிறருக்கு உதவியாரு, உன் தொழிலில் நீ கவனமாறு, நல்ல ஒரு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க. இந்த மாதிரி இருக்கும்போது இதை பார்க்கிற பெண்கள் உன்னை தேர்ந்தெடுப்பார்கள். இதை பார்த்து தான் பெண்கள் உன்னை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது உன் கவனம் வந்து உன்னுடைய வேலை, உன்னுடைய கடமையிலே, உன்னுடைய லட்சியத்தில் இருந்தாலே போதுமானது. அப்போ பெண்கள் வந்து உன்னை பார்த்து நல்லா இவருடைய வாழ்க்கை நல்லா இருக்குது, அப்போ இவரை வந்து நான் எனக்கு தேவையான ஒருவராக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன், எனது வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்துக்கிறேன், அல்லது வந்து இவனை எனக்கு ஒரு சகோதரனாக நான் எடுத்துக்கிறேன், உடன்பிறவாத ஒரு சகோதரனாக இவனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே ஆட்கள் இருக்காங்க, இவனை வந்து ஒரு லவ்வராக, ஒரு காதலனாக என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் இதே நேரத்தில் இவனை எனக்கு பிடிச்சிருக்கு, இவன் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இவன் இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெண் நினைக்கலாம். அதனால் பல பெண்களும் முயற்சி பண்ணுவாங்க. நீ வந்து உன் வாழ்க்கையில் கவனம் பண்ணு, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய லட்சியத்தில் கவனத்தை செலுத்துனா அப்போ வந்து இதை பார்க்கிற பெண்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அதெல்லாம் விட்டுட்டு ஒரு உறவை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு பெண்களிடம்தான் இருக்குது, நீ உன்கிட்ட இல்லை. ஏன் ஆண் பார்க்குறான்னா இவன் தனக்கான உறவை தேடுகிறான், நீ தேடாத. ஒரு உறவை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு பெண்ணிடம்தான் இருக்கிறது. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது காதலனாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், ஒரு அண்ணனாக இருந்தாலும், உடன்பிறவாத சகோதரராக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும் சரி, ஒரு தாத்தாவாக இருந்தாலும் சரி, தனக்கு யார் தேவை, தனது உறவாக அந்த உறவை தேடுகிற கடமைங்கிறது பெண்ணிடம்தான் இருக்குது. நீ வந்து பெண்களை தேடாத. நீ ஆண்கள் வந்து பெண்களை தேடக்கூடாது. ஆண்களுடைய கண்கள் எப்போவும் அவனுடைய பெண்களை தவிர்த்து விட்டு பெண்களை பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கணும். அவன் கண்கள் எப்படி இருக்கணும், பெண்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவனுடைய கண்கள் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் பெண்களே தேடிட்டு இருக்கக்கூடாது. போகும்போது வரும்போது ஏத்தாப்பில் வர பெண்கள், இப்படி பெண்களே தேடக்கூடாது.
நீ உன் கடமையை செய். உன் கடமையை பார்த்து, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து, நீ எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்க, பிறருக்கு உதவியாக இருக்கிற, எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்க, இதையெல்லாம் பார்த்து பெண்கள் உன்னை தேடி வருவாங்க. இதுதான் வந்து ஒரு இப்போ அப்படி இல்லாமல் நீ வந்து உன்னுடைய கடமையில் உனக்கு கவனம் இல்லாமல் நீ பெண்களை தேடுற அப்படின்னா உனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். ஏன்னா உன் கடமையை செய்யாமல் நீ வந்து பலனை தேடுகிற, பலனை தேடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அர்த்தம். இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம், சம்பளம் எப்போ கிடைக்கும், சம்பளம் எப்போ கிடைக்கும்னு நீ அந்த முதலாளிகிட்ட போய் கேட்டுக்கிட்டே வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்போ என்னடா வேலையில் கவனம் இல்லாமல் சம்பளத்திலே குறியாக இருக்காப்புல, இப்போ நல்ல வேலைக்காரன் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். நீ உன் வேலையை செய்ய, உனக்கு சம்பளம் தானாக வரும். அதுபோல் தான். அதனால் உறவை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு பெண்ணிடம் தான் இருக்குது. அதை போய் ஆண்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. அந்த பெண்களை போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறது போகிற வர நேரம்லாம் அது பெண்களுடைய பொறுப்பு, அது பெண்களுடைய வேலை. அது தனக்கு யார் தேவை, தன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த யாரெல்லாம் தேவை, அதை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு வந்து பெண்ணிடம் இருக்கிறது. அப்படி தேர்ந்தெடுக்கும்போது பெண் வந்து உன்கிட்ட சொல்லுவாங்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், காதலிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லு, இல்லைன்னா வேண்டாம், இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னா ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால் அந்த மாதிரி ஒரு உறவை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு பெண்ணிடம் தான் இருக்குது. அதனால் நீ பெண்ணை தேடாத, பெண்ணை தேடுறது வந்து சரி கிடையாது.